அஜந்தா அவுரங்காபாத்தில் இருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில் அஜந்தா குகைகள் உள்ளது. பேருந்தில் செல்ல மூன்று மணி நேரம் ஆகும். முன்னாள் இரவே பேருந்து நிலையத்தின் மேற்பார்வையாளரிடம் அதிகாலை பேருந்தின் நேரத்தை அறிந்து கொள்வதன் மூலம் குறித்த நேரத்தில் அஜந்தா பைபாஸ் ரோடை அடையலாம். அங்கிருந்து அஜந்தா குகைகள் நுழைவாயிலுக்கு செல்ல பிரத்யோகமான பஸ் சர்வீஸ் உள்ளது. இதில் சாதாரண கட்டணம் இருபத்தைந்து ரூபாய் மற்றும் ஏசி முப்பது ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. இதில் சென்று வர தனித்தனியாக டிக்கெட் வசூலிக்கப்படுகிறது. மற்றும் அஜந்தா நுழைவாயிலில் ஐம்பது ரூபாய் பார்வையாளர்களுக்கான கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. நுழைவாயில் மற்றும் கார் பார்க்கிங் இடங்களுக்கு அருகாமையில் நிறைய கடைகள் உள்ளது. உள்ளே மொத்தம் இருபத்தொன்பது குகைகள் உள்ளது. கலைகள் மேல் அதிகம் ஆர்வம் உள்ளவர்கள், அதிக புகைப்படம் எடுக்க விரும்புவோர்களுக்கு நேரம் அதிகம் தேவைப்படும். மீண்டும் அவுரங்காபாத் ரயில் நிலையம் திரும்ப நமக்குள்ள நேரத்தை பொறுத்து பைபாஸ் ரோட்டில் காத்திருக்கலாம். அல்லது ஆட்டோக்கள் மூலம் அருகில் உள்ள ஊரை சென்றடைந்து அங்குள்ள பேருந்து வசதிகளை பயன்படுத்திக் கொள்ளலாம்.
நான் அஜந்தா எல்லோரா செல்வதற்கு அவுரங்காபாத் ரயில் நிலையத்தை பயன்படுத்த நினைத்தேன். ஆனால் தொடர் வண்டியின் சேவை மற்றும் நேரம் சரியாக எனக்கு அமையாததால் அஜந்தா எல்லோரா செல்வதற்காக புஷாவல் ரயில் நிலையத்தை பயன்படுத்தினேன். ரயில் நிலையத்திலிருந்து சுற்றுலா தலங்கள் தூரமாக உள்ளதால் தலங்களை குறித்த நேரத்தில் முழுமையாக சுற்றி பார்க்க முடியவில்லை. செல்ல விரும்பும் நண்பர்கள் அவுரங்காபாத் ரயில் நிலையத்தை பயன்படுத்தலாம். அதிகாலை ரயில் நிலையத்தை அடைந்தால் அங்குள்ள பணம் செலுத்தி குளிக்கும் அறையை பயன்படுத்திக் கொண்டு அருகிலுள்ள பஸ் நிலையத்தில் இருந்து விரைவாக எல்லோராவுக்கு சென்றடையலாம். மற்றும் அவுரங்காபாத் பஸ் நிலையத்தின் அருகில் இருந்து ஷேர் ஆட்டோக்களும் எல்லோராவுக்கு செல்கிறது. இதில் எழுபது ரூபாய் வசூலிக்கிறார்கள். எல்லோராவில் பார்வையாளர்கள் அனுமதிக்க கட்டணமாக நாற்பது ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. பழங்கால குகைகள், சிற்பங்கள், ஓவியங்கள் மேல் ஆர்வம் உள்ளவர்கள் இங்குள்ளவற்றை அதிக புகைப்படம் எடுக்க விரும்புவர்களுக்கு நேரம் அதிகம் தேவைப்படும். இதில் ஒரு சில குகைகள் மிகுந்த கலை நயத்துடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஒரு குகையில் உள்ள சிற்பங்கள் நம் நாட்டு புதிய இருபது ரூபாயில் அச்சிடப்பட்டுள்ளது. இக்குகைகள் மிகவும் பழமையானது என்பதால் அவற்றை பாதிப்பிலிருந்து தவிர்ப்பதற்காக தற்கால முறைகளில் தூண்கள் எழுப்பப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருகிறது. நுழைவாயிலில் இருந்து ஒரு சில குகைகள் தூரமாக உள்ளதால் அவைகளுக்கு பணம் செலுத்தி செல்லும் சிறு வாகன சேவை உள்ளது. முடிந்தவரை சிற்றுண்டிகள் மற்றும் குடிக்க நீர் வைத்துக் கொள்வது நன்று. எல்லோராவில் மொத்தம் முப்பத்து நான்கு குகைகள் இருப்பதால் முழுவதையும் பார்வையிட அதிக நேரம் ஆகும். என்னை பொறுத்தவரை இந்தியனாக பிறந்த ஒவ்வொருவரும் சென்று பார்க்க வேண்டிய அற்புதமான இடம். இக்குகைகளின் வடிவமைப்பு, சிற்பங்கள், ஓவியங்கள் மூலமாகவே பெரும்பாலான வளர்ந்து வந்த நம் கட்டிடக்கலைகள் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்று நம்புகிறேன். இது ஒரு கலைகளின் பிறப்பிடமாகும். தனிமனிதனாக இருந்தால் அவுரங்காபாத் பேருந்து நிலையத்திற்கு மிக அருகில் உள்ள குறைந்த விலை படுக்கை வசதி கொண்ட ராயல் டார்மெட்ரியில் இருநூற்று ஐம்பது ரூபாயில் இரவு தங்கலாம்.
விருப்பமுள்ளவர்கள் தொலைபேசி எண்ணை பயன்படுத்திக் கொள்ளலாம். பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்பது இரண்டு மூன்று ஆறு மூன்று ஏழு மூன்று ஏழு ஆறு. ஹோசபேட் ரயில் சந்திப்பு. ஹம்பி என்னும் சுற்றுலாத்தலம் செல்வதற்கு அருகாமையிலுள்ள ரயில்வே ஜங்ஷன். இங்கிருந்து ஹம்பிக்கு செல்ல அரசாங்க பேருந்துகளின் மூலம் அல்லது ரயில் நிலையத்திலேயே உள்ள ஆட்டோக்கள் மூலம் செல்லலாம். ஆட்டோக்களில் செல்ல முன்னூறு ரூபாய்கள் கொடுக்க வேண்டும். இச்சேவை ரயில் நிலையத்திலும் ஹம்பி பஸ் ஸ்டாண்டிலும் எல்லா நேரங்களிலும் கிடைக்கும். பேருந்து நிலையத்திற்கு அருகாமையில் உள்ள பிரசித்தி பெற்ற விருப்பாக்ஷா கோவிலருகாமையில் உணவகங்கள், சிறு சிறு கடைகள் ஏராளமாக உள்ளது. அங்குள்ள பிற சுற்றுலா தலங்களுக்கு செல்லும் வழிகளில் குறிப்பிட்ட ஒரு சில இடங்களில் மட்டும் சிறு சிறு கடைகள் உள்ளது. ஆகையால் சிற்றுண்டிகளும் குடிக்க தண்ணீரும் உடன் வைத்துக் கொள்வது நன்று. மற்றும் சுற்றுலா செல்ல விரும்பும் நண்பர்கள் தலங்களை அதிக புகைப்படம் எடுப்பவராக இருந்தால் ஒரு நாள் இரவு அங்கு தங்குவது நன்று. மேலும் நல்ல கலை நயத்துடன் இங்கு எண்ணிலடங்கா சிற்பங்கள் மற்றும் கோவில்கள் உள்ளது. அவற்றில் ஒன்று கல்லால் செய்யப்பட்ட ரதம். நம் நாட்டு ஐம்பது ரூபாய் நோட்டில் அச்சிடப்பட்டுள்ளது. கோனார்க் சன் டெம்பிள் பூரிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் புவனேஸ்வரில் இருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. இங்கு கோவிலுக்குள் செல்ல நுழைவு கட்டணமாக நாற்பது ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. இந்த டிக்கெட்டை அன்று முழு நேரமும் பயன்படுத்திக் கொள்ளலாம். நுழைவாயிலின் அருகாமையில் இந்தியன் ஆயில் நடத்தும் கோனார்க் சன் டெம்பிள் பற்றிய பதினேழு நிமிட குறும்படம் ஐம்பது ரூபாய் கட்டினத்துடன் ஒளிபரப்பாகிறது. இந்த இடம் பார்ப்பதற்கு நவீன அருங்காட்சியகம் போலவும் நவீன தியேட்டர் போலவும் காட்சியளிக்கிறது. அதன் உள்ளே ஹோட்டலும் உள்ளது. சற்று தொலைவில் அரசாங்கத்தால் நடத்தப்படும் அருங்காட்சியகமும் உள்ளது. அதனை பார்வையிட பத்து ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. சன் டெம்பிள்குள் நிறைய புகைப்பட கலைஞர்கள் பல வடிவங்களில் நம்மை போட்டோ எடுத்துக் கொடுக்க ஆர்வம் காட்டுவார்கள். இங்கு இரவு ஏழு மணி முப்பது நிமிடங்கள் முதல் இரவு எட்டு மணி பத்து நிமிடங்கள் வரை ஒரு ஷோவும், இரவு எட்டு மணி முப்பது நிமிடங்கள் முதல் இரவு ஒன்பது மணி பத்து நிமிடங்கள் வரை என்று இரண்டு லைட் மற்றும் சவுண்ட் ஷோஸ் நடைபெறுகிறது.
இதற்கான டிக்கெட் இரவு ஆறு மணி அளவில் ஐம்பது ரூபாய் கட்டணத்துடன் வழங்கப்படுகிறது. இந்த ஷோ குறைந்தது இருபத்தைந்து நபர்கள் இருந்தால் மட்டுமே நடத்தப்படுகிறது. இதில் நவீன வயர்லெஸ் டெக்னாலஜி மூலமாக ஹிந்தி மற்றும் ஆங்கில மொழிகளில் நமக்கு விளக்கப்படுகிறது. இதை பார்க்க விரும்பும் நண்பர்கள் முடிந்தவரை இரவு அங்கேயே தங்கி அடுத்த நாள் வேறு இடங்களுக்கு செல்வது நன்று. இங்கு குறைந்த விலை படுக்கை வசதி கொண்ட டார்மட்ரிகளும் உள்ளது. மேலும் கலை நயத்துடன் இங்கு எண்ணிலடங்கா சிற்பங்கள் உள்ளது. தவறான கண்ணோட்டங்களுக்காக அல்ல. அவற்றில் ஒன்று கல்லால் செய்யப்பட்ட ரதத்தின் சக்கரம் நம் நாட்டு பத்து ரூபாய் நோட்டில் அச்சிடப்பட்டுள்ளது. பூரி ஜெகநாத். பிரசித்தி பெற்ற பூரி ஜெகநாத் கோயில் பூரி ரயில் நிலையத்திலிருந்தும் பேருந்து நிலையத்திலிருந்தும் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. பேருந்து நிலையத்திலிருந்து ஷேர் ஆட்டோக்கள் உள்ளது. கோயில் அழகான சிற்ப வேலைப்பாடுகளுடன் ரம்யமாக காட்சியளிக்கிறது. இக்கோவிலில் பகவான் கிருஷ்ணருடைய இருதயம் இன்றும் அங்குள்ள வழிபாட்டு சிலைகளில் துடித்துக் கொண்டிருக்கிறது. நான் சுற்றுலா சென்ற பொழுது கூட்டம் அதிகம் இருந்த போதிலும் இரண்டு மணி நேரத்தில் சாமி தரிசனம் கிடைத்தது. இங்கு மதியம் இரண்டு மணி அளவில் சுவாமிக்கு படைக்கப்படும் உணவு மிகவும் பிரசித்தி பெற்றது. கோயிலுக்கு மிக அருகாமையில் உள்ள கோயில் சார்ந்த கடைகளில் இவ் உணவு விற்பனைக்காக கிடைக்கும். கோவிலினுள் பாக், செல்போன், செப்பல்ஸ் அனுமதி இல்லாததால் கோயிலின் நான்கு வாயில்களிலும் நிறைய கடைகள் உள்ளது. அவர்கள் நம் உடைமைகளை பாதுகாத்து தவறாமல் திரும்பிக் கொடுக்கின்றனர்.